வணக்கம் நண்பர்களே. நாம ஊழ்ங்கிற அதிகாரத்துல வந்து மூன்றாவது குறளுக்கு வந்திருக்கோம். மூன்றாவது குறள் வந்து என்ன சொல்லுதுன்னா, நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். உண்மை அறிவு அப்படின்னு சொல்ற. நீங்க வந்து ஒரு மனிதர்களை வந்து ஆம், பெரிய ம- படிப்பாளிகளா வந்து அஹ், பல விஷயங்களை கற்று தேர்ந்து அப்படியே வ- ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொரு விதமா வந்து படிக்கிறாங்க, இப்ப மேல வராங்க, எப்படி எப்படி எல்லாமோ வந்து பல அச்சீவ்மெண்ட்டுகளை பண்றாங்க. ஆனா அப்படி வந்து இருக்கும் பொழுது அந்த நுண்ணிய நூல் வந்து ஒருத்தர் வந்து நுண்ணிய நூல் பல அதுகளை எல்லாம் வந்து கற்று அஹ், தேர்ந்தாங்கன்னா, அதை வந்து கற்று அவங்க வந்து ஒரு பெரிய வந்து பரீட்சை எழுதுறாங்க. நான் அந்த இதை படிச்சு எழுதுனேன் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய இது பண்ணி அவங்க நல்லா ஒரு பெரிய பொசிஷன்கள் எல்லாத்துக்கும் வந்துடுறாங்க. ஆனால் அப்படி வந்து நுண்ணிய நூல்கள் வந்து ஒருவன் படித்தாலும் கூட அவன் வந்து ஒரு பெரிய அறிஞனாக முடியுமா? அவன் வந்து அஹ், மில்லுல வேலை பார்க்கும்போது ஆஹ், சிலர் வந்து சொல்லுவாங்க, சிலரை பற்றி சொல்லும் பொழுது அப்போ அவங்க வந்து அஹ், ஒருத்தர் சொல்லுவார், எப்பா ஒரு ஆளை சுட்டி காமிச்சு சொல்லுவார், அவரு மலைக்கு கூட வந்து அந்த ஆள் பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்கினது இல்லை. ஆனால் அவர் வந்து ஒரு நோட்டீஸுக்கு வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு கடிதம் வந்து அனுப்ப வேண்டியிருக்கு. அதுக்கு வந்து ஒரு வெளியே வந்து அதுக்கு வந்து இந்த நோட்டீஸுக்கு செக்ரட்டரி கிட்ட வந்து இப்படித்தான் வந்து நாம வந்து இந்த நோட்டீஸை வந்து அனுப்பணும், அவங்களுக்கு தெரியப்படுத்தணும், போர்டுல வெளியே வந்து போர்டுல இந்த மாதிரி நாம வந்து எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண ஆளு அவரே வந்து செக்ரட்டரிக்கு வந்து அந்த விவரங்களை எல்லாம் அவர் சொல்லி கொடுக்காரு. அவர் மேல எல்லாருக்குமே ஆச்சரியம். அவர் சொல்லக்கூடியதையெல்லாம் கேட்பாங்க. அப்போ இவ- மற்ற யாரும் அதுல ஈக்குவலா அந்த செக்ரட்டரியும் நல்லா படிச்சவங்க தான். ஆனாலும் கூட மற்ற எந்த படிச்சவங்களும் அவங்க கூட இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த லெட்டர் டிராஃப்ட் பண்ண முடியாது. இந்த படிக்காதவர் அவர் டிராப்டை வந்து உட்கார்ந்து சொல்லுவார், இப்படி இப்படி எழுது, அப்படி இப்படி எழுது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆக அது எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ நிறைய படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அஹ், அறிவாளிகளா ஆவாங்களா அப்படின்னு சொன்னா அது சொல்ல முடியாது. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் மிகுந்து காண்பிப்பது. அதுல வந்து எது வந்து மேல நிக்கும், அது எது மேல நிக்கும்னா உண்மை அறிவு. அந்த உண்மை அறிவு தான் அவனுடைய, அவன் படித்தான் படிக்கல அப்படிங்கிறது எல்லாம் மீறி அவனுடைய அந்த அதுதான் வந்து அவனுடைய உண்மையான வந்து அறிவு. அது சிலவங்களுக்கு வந்து அந்த உண்மை அறிவு வந்து அவங்கள சில இடங்கள்ல கவுத்தி விட்டுரும். அவன் எவ்வளவுதான் வந்து அவன் படிச்சிருப்பான், ஆனா அவனால வந்து அதுல முன்னேறி முன்னேறி வந்து போக முடியாது. அவனுடைய உண்மையான அறிவு வந்து அவனை மேல கொண்டு போக. ஆக இதெல்லாம் வந்து அதான் எவ்வளவோ படிச்சிருக்கான், படித்திருந்தாலும் இந்த இதை வந்து அவனுடைய முன்னேற்றம் அவனுடைய உண்மையான அறிவினால ஒண்ணு ஒரு இடத்துல அவன் மேல நடக்கும், அதெல்லாம் அவன் கீழே தான் வந்து போகக்கூடியது அவனுக்கு ஏற்படும். ஆக இதை வந்து ஆஹ் இதுகள் எல்லாம் வந்து எ- எதனால அப்படின்னு சொல்லும்போது படிக்கிறத பொறுத்து இல்லை, ஒரு மனிதனுடைய இயல்பான அறிவுங்கிறது அவனுக்கு வந்து அந்த அவன் அவன் தன்னுடைய தாய் தந்தையரிடத்திலிருந்து பெற்றானே அந்த அறிவு, ஜீன்ஸ்.
அப்படி இதுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த உண்மை அறிவு வந்து அவனுக்கு வந்து அவனுடைய அந்த பிறப்பு வந்து அவனுக்கு கொடுக்கும். அது செலவு வந்து அந்த இது அவனை கீழே தாழ்த்தும். இதுகளுக்கு வந்து ஒன்றும் செய்யறதுக்கு வழி இல்லை. இதுதான் வந்து உலக இயற்கை. சரி நண்பர்களே, அடுத்தால அடுத்த குறளை அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.